Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ramar கோயில் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இந்த ramar கோயில் கடந்து வந்த பாதை தான் சொல்ல போகிறோம். ayodhi யில் முன்னாடி வந்துட்டு ramar கோயில் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மேலே தான் வந்துட்டு மசூதின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கட்டினாங்க அப்படின்னா, பேரரசர் சந்திரகுப்த மௌரியர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹிஸ்ட்ரியிலலாம் படிச்சிருப்போம். அவர் தான் வந்து ayodhi யில் ஒரு பிரம்மாண்ட கோயிலை கட்டினார் என்று வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையான்னு தெரில. அதுக்கப்புறம் 1528ஆம் ஆண்டு பாபரின் தளபதியான மிர்பாக்கி அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ramar கோயிலை இடித்து அங்கே வந்து அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு மசூதியை கட்டிருக்காரு. அதாவது 1528இல். அதுக்கப்புறம் 1853இல் வந்துட்டு தொடக்கத்தில் துறவிகளும் முனிவர்களும் ramar கோயிலுக்காக போராடினாங்க. பின்னாடி அது பெரிய சர்ச்சையாக மாறி பிரிட்டிஷார் வந்துட்டு இந்த இடத்த வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியருக்கும் பிரித்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அது பெரிய பிரச்சனை ஆனதுனால பிரிட்டிஷ்காரங்க வந்து என்னென்னா ரெண்டாக பிரித்து இந்துக்களுக்கு பாதியும் முஸ்லீம்களுக்கு பாதியும் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் 1859இல் இந்த வளாகத்திற்கு வெளியே வந்து இந்துக்கள் வந்து வழிபடாத மசூதிக்கு வெளியே வந்துட்டு ஒரு சின்ன கோயில் மாதிரி கட்டி அதை வழிபடுறதுக்கு வந்து இது பண்ணாங்க. இஸ்லாமியர்கள் வந்து குவிமாடத்தின் கீழே நமாஸ் செய்யவும் அனுமதிக்கப்பட்டாங்க. வெளியே வந்துட்டு இந்துக்களும் உள்ளே வந்துட்டு முஸ்லீம்களும் வந்துட்டு தொழுகிறதுக்காக அந்த இடம் வந்து 1859இல் பிரிட்டிஷ்கார் ஆட்சியில் கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் 1949இல் அந்த குவிமாடத்தில் ராம்லல்லா சிலை தோன்றியதாக கூறி ஒரு சர்ச்சை வந்து, அதாவது எப்படின்னா, ramar வந்துட்டு அந்த மசூதிக்கு மேலே வந்து தெரிகிறாரு அப்படின்னு வந்து ஒரு சர்ச்சையை ஒருத்தர் கிளப்பி விட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அங்கே இருக்க அந்த டிஸ்ட்ரிக்கு நீதிபதி என்ன பண்ணுறாரு, அந்த கோயிலை வந்துட்டு பூட்டுறதுக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்குறாரு. 1949இல் அதை பூட்டிடுறாங்க. 1950இல் கோபால் சிங் விசாரத் மற்றும் ராமச்சந்திர பரமன்ஸ் ஆகியோர் சிவில் வழக்குகளை தாக்கல் செய்தனர். இந்த வந்து இந்துக்களுக்கு தான் வந்து இந்த இடம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 1961இல் இது பெரிய இதாகுது. சர்ச்சைக்குரிய இடம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் மீது உரிமை கோரி சன்னி வக்ஃப் வாரியமும் மனு தாக்கல் செய்யுது 1961இல். அதுக்கப்புறம் 1986இல் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி கோயிலை திறந்தார். அந்த ramar கோயிலை வந்துட்டு திறந்து வைக்கிறாரு. அதாவது அப்போ திறந்தார். ஆனால் வந்துட்டு அது வந்து மசூதியாக தான் அப்போ இருந்தது. 1990இல் வந்து எல்கே அத்வானி நாடு தழுவிய ரத யாத்திரையை தொடங்கினார். இதுக்கப்புறம் தான் நார்மலாக ஒரு சுமூகமாக போன ஒரு ramar கோயிலோட ஒரு பிரச்சனை வந்துட்டு எல்கே அத்வானி வந்து நாடு தழுவிய வந்து ஒரு ரத்தத்தை பண்ணுறாரு. இதுக்கப்புறம் தான் வந்து பெரிய பிரச்சனையாகுது. 1992 டிசம்பர் 6ஆம் தேதி சர்ச்சைக்குரிய ஒரு கட்டிடத்தை வந்து கரசேவகர்கள், அதாவது அங்கே இருக்க வந்து அந்த இந்துத்துவ அமைப்பு வந்து என்ன பண்ணால் இடிக்கிறாங்க. 1992 டிசம்பர் 6ஆம் தேதி இடிக்கிறாங்க. 2002 கோவில் இருந்ததா அல்லது இல்லை என்பதற்கான ஆதாரங்களை கண்டறிய வந்து ஏஎஸ்ஐக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடுறாங்க. 2002 அதாவது ஆர்கியாலஜிஸ்ட்டு வந்துட்டு இங்கே வந்து உண்மையாலுமே வந்து மசூதி இருந்ததா இல்லை அதுக்கு கீழே வந்துட்டு அது ayodhi யில் ramar கோயில் இருந்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. 2010 அலகாபாத் உயர்நீதிமன்றம் சர்ச்சைக்குரிய நிலத்தை வக்பு வாரியம் ராம்லல்லா மற்றும் நிர்மோஷி அகாரா இடையே பிரித்தது. ரெண்டு இதாக பிரிக்கிறாங்க 2010. இதுக்கப்புறம் 2019 வந்துட்டு சர்ச்சைக்குரிய இடம் முழுவதையும் ராம்லல்லாவிடம் ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உதவுகிறது. அதாவது அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு முஸ்லீம் ஆர்கியாலஜிஸ்ட் சொல்கிறாரு, இதுக்கு கீழே வந்துட்டு ramar கோயில் தான் இருந்தது. அதனால் இப்போ எல்லாம் விசாரிச்சுட்டு 2019ஆம் தேதி இதை வந்து ராம்லல்லாவுக்கு கொடுத்துறாங்க. 2020 வந்துட்டு புதிதாக ஒரு கோயில் கட்டப்படும். அந்த கோயிலுக்கு அடிக்கல் நாட்டு விழாவை நமது பாரத பிரதமர் modi அவர்கள் வந்து தன் கையால் பூமி பூஜை செய்து வைத்தார். அதுக்கப்புறம் 2024 ஜனவரி 22ஆம் தேதி இந்த கோயிலோட ராமரை பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகத்தையும் முடிஞ்சிருக்காரு. ஆனால் இன்னும் கோயில் வந்து முழுசாக கட்டி முடிக்கலை, பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. இப்போ வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்போ வந்துட்டு முழுக்க முழுக்க இந்த நிலம் வந்து ரெண்டாக பிரித்து ramar கோயிலுக்காகவும் அங்கேருந்து 3 கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு மசூதியும் கட்டிட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு சமூகங்களுக்கும் காமனாக ஒரு முடிவு வந்துட்டு உச்சநீதிமன்றம் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.